ஒரு மெட்ராஸில் ஒரு இடத்துல எழுதி போட்டுக்கிறான், உங்களுக்கு எழுத படிக்க தெரியாதா, எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள், சொல்லி தருகிறோம். பாதி பேர் தான் சிரிக்கிறான், பாதி பேர் அமைதியாக இருக்கும். ஏன்னா கரெக்ட் மாதிரியே தெரியுது. உங்களுக்கு எழுத படிக்க தெரியாதா, எங்களுக்கு எழுதி அனுப்பு. அவனுக்கு தான் எழுத படிக்க தெரியாது, எப்படி எழுதி அனுப்புவான்? இதாவது பரவாயில்ல, இன்னொரு இடத்துல எழுதி போட்டுக்கிறான், அபாயம். என்னது அபாயம்னு தெரியும் நமக்கு, டேஞ்சர். அது கீழே எச்சரிக்கை, எச்சரிக்கை இதான் அபாயம்னு போட்டாலும் மத பக்கம் போட்டோம், எச்சரிக்கைன்னு போட்டுக்கிறான். அது கீழே எழுதிக்கிறான், ஆயிரம் வாட்ஸ் மின்சாரம் பாய்கிறது. என்னது? ஆயிரம் வாட்ஸ் மின்சாரம் பாய்கிறது. அபாயம் டேட்டான், எச்சரிக்கை டேட்டா, டீட்டெயில் எழுதிட்டான். என்ன டீட்டெயில்? ஆயிரம் வாட்ஸ் மின்சாரம் பாய்கிறது. அது கீழே எழுதிக்கிறான், தொடாதே. அத்தை போய் நான் ஏன் தொட போறேன்? நீ தான் அபாயம்னு போட்ட, எச்சரிக்கைன்னு வேற போட்ட, ஆயிரம் வாட்ஸ் மின்சாரம் பாயுதுன்னு வேற போட்ட, அது கீழே தொடாதே. அது கீழே இன்னொன்று எழுதிக்கிறான், தொட்டால் செத்து விடுவீர்கள். ஏன்டா ஆயிரம் வாட்ஸ் மின்சாரத்தை தொட்டா செத்துருவோம் நமக்கு தெரியாது? அது கீழே இன்னொன்று எழுதிக்கிறான், அதான் ரொம்ப சூப்பர், மீறினால் தண்டிக்கப்படுவீர்கள். அவன் தான் செத்து போடுவானே, நீ எவனை தண்டிக்க போற? அப்போ கம்யூனிகேஷன் is more important. யோசித்து பாருங்கள், ஒரு ஆசிரியர் பணி என்பது என்ன? ரெண்டு பெருமை இந்தியாவுக்கு உண்டு. டீச்சரா இருந்து ஒருத்தர் பிரசிடென்ட் ஆனாரு. பிரசிடென்ட் வேலை முடிஞ்ச உடனே திருப்பி நான் வாத்தியார் வேலைக்கே போறேன்னு ஒருத்தர் வந்தார். யாரு? அப்துல் கலாம். நீங்க யோசித்து பாருங்க, அப்துல் கலாம் உருவானதுக்கு எது தெரியுமா காரணம்? அவருடைய அறிவு இல்லை, அவருடைய படிப்பு இல்லை, அவருடைய விஞ்ஞான ஆர்வம் இல்லை, அவரே எழுதியிருக்கார். இன்னைக்கு சொல்றேன், எல்லா டீச்சருடைய பணி எவ்வளவு சிறப்பானதுங்கிறத புரிஞ்சுக்கோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னுல இருந்து எழுதி வச்சுக்கோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னுல இருந்து ஐம்பத்தி மூணு வரைக்கும் திருச்சி சென்ட் ஜோசப் காலேஜில் அப்துல் கலாம் பிசிக்ஸ் படிச்சார். நம்ம எல்லாருக்கும் தெரியும். பிசிக்ஸ் வந்து சேரும்போது தான் ஜனாதிபதி ஆக போறோம், ஏரோநாட்டிக் இன்ஜினியர் ஆக போறோம், மெட்ராஸில் எம்ஐடின்னு ஒன்று இருக்குது, அதில் சேர போறோம்னு எதுவும் அவருக்கு தெரியாது. ராமநாதபுரத்தில் பிளஸ் டூ முடிக்கிறாரு, ஸ்கூல் ஃபைனல் முடிக்கிறாரு. சுத்து வட்டாரத்தில் எந்த ஸ்கூல் நல்ல ஸ்கூல்னு விசாரிக்கிறாரு. திருச்சி சென்ட் ஜோசப் காலேஜ்னு சொல்றாங்க. நேராக அங்கே வந்து சேர்ந்துட்டார். சாதாரண ஸ்டூடெண்டா நாலாவது ரூபா அஞ்சாவது ரூபா உட்காந்துக்கிறார். அப்ப அவருக்கு ஒரு physics professor doctor reverend Vince Chinnadurai அப்படிங்கிறவர் அவரை பார்க்கிறாரு. இந்த பையன்கிட்ட ஏதோ ஆற்றல் இருக்குன்ட்டு அப்போதுல இருந்து அவனை மோட்டிவேட் பண்ணி மோட்டிவேட் பண்ணி முன் வரிசையில் உட்கார வச்சு பாடம் நடத்தி, எப்பா நீ பிசிக்ஸ்ல இப்படி வரலான்னு, எம்ஐடின்னு ஒரு படிப்பு இருக்கு, எம்ஐடின்னு ஒரு காலேஜ் சென்னையில் இருக்கு, அதுல ஏரோநாட்டிக் ஒரு இன்ஜினியர் இருக்கு, அதெல்லாம் படிக்கணும் படிக்கணும்னு சொல்லிக்கிட்டே வர்றார். மூணு வருஷம் பிஎஸ்சி முடிச்சிட்டார். முடிச்சு ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்லாம் வாங்கியாச்சு. வாங்கிட்டு அந்த ப்ரொஃபஸர்கிட்ட சொல்ல அப்துல் கலாம் போறார், ஐயா காலேஜ் முடிஞ்சிருச்சு நான் போறேன். அப்ப அந்த ப்ரொஃபஸர், இது இது அவருடைய புத்தகத்தில் இருக்கு.
உடனே அவர் கேட்குறாரு, நான் ஒரு மெட்ராஸில் எம்ஐடின்னு ஒன்று சொன்னேன், ஏரோநாட்டிக் இன்ஜினியர், விசாரிச்சியா? டிகிரிலாம் வாங்கிட்டு நான் போய் விசாரிக்கிறேயா. இப்போ என் ஜீப்பு திருச்சிக்கு தான் போகுது, ஏறு. மெட்ராஸுக்கு தான் போகுது, ஏறு. உடனே அப்துல் கலாம், இல்லைங்க அடுத்த வாரம் வரேன், நாளைக்கு வரேன்னு சொல்லியிருந்தா இன்னைக்கு நமக்கு அப்துல் கலாம் இல்லை, என் ஜீப்பு மெட்ராஸுக்கு தான் போகுது, ஏறுன்ட்டார். ஏறிட்டாங்க. யாரு? அப்துல் கலாமும் அந்த ஃபாதர் சின்னதுரையும். என் அன்பு மாணவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, இந்த இடத்தெல்லாம் நிறுத்தி சொல்லுகிறேன். அப்துல் கலாம் எழுதிய அதே வரிகளை சொல்லுகிறேன். அப்துல் கலாம் எழுதுகிறார், திருச்சியிலிருந்து அந்த ஜீப் புறப்பட்டு சென்னை வருவதற்கு ஆறு மணி நேரம் ஆனது. அந்த ஆறு மணி நேரமும் என் ஃபாதர் சின்னதுரை, என் ப்ரொஃபசர் சின்னதுரை என்னிடத்தில் பேசிய பேச்சினால்தான் நான் அப்துல் கலாமாக உயர்ந்தேன். கோர கொரோனா காலகட்டத்தில் ஆசிரியருக்கும் மாணவருக்கும் இருந்த புனிதமான புரிதல் கெட்டு போய்விட்டது. ரொம்ப ஆழமான வரி. அந்த பிள்ளை சிந்திச்சு சொல்லியிருந்தாலும் சரி, யாராவது வடிவமைச்சு கொடுத்திருந்தாலும் சரி. இன்னொரு செய்தி சொல்லுது, பிணத்திற்கு எரியூட்ட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு கொள்ளிக்கட்டை என்கிற கருவி தேவை. நமக்கு நாமே எரியூட்டி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த கொள்ளிக்கட்டைக்கு செல்போன் என்று பெயர் என்கிற அற்புதமான, நான் அந்த வரியை ரொம்ப ரசித்தேன். உலகத்திலேயே செல்போனுக்கு கொள்ளிக்கட்டை அப்படின்னு ஒரு பேரை இந்த ஸ்கூல்ல இருக்கிற ஒரு பிள்ளை தான் கண்டுபிடிச்சிருக்கு. இனி போற மேடைகளெல்லாம் சொல்லுவேன், இது ஒரு கொள்ளிக்கட்டை. எவ்வளோ அற்புதமான செய்தி பாருங்க. இந்த மேடை முழுக்க இப்படி நான் ரசித்த பல விஷயங்கள். முதலில் இங்கே மேடையில் அமர்ந்திருக்கிற நல்லாசிரியர் விருது பெற்ற அத்தனை பேரையும் நான் மனமாற பாராட்டுகிறேன். இந்திய நாட்டிற்கு ஒரு சிறப்பு உண்டு. ஏன் எந்த நாளில் இவங்களுக்கெல்லாம் டீச்சர் அவார்டு கொடுத்தாங்க? என்னைக்கு கொடுத்தாங்க? செப்டம்பர் அஞ்சாம் தேதி. ஏன் அன்னைக்கு கொடுத்தாங்க? அன்னைக்கு டீச்சர்ஸ் டே. ஏன் அன்னைக்கு டீச்சர்ஸ் டே? அன்னைக்கு ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள். ஏன் அவர் பிறந்த நாள்ல டீச்சர்ஸ் டேவை கொண்டாடுறாங்க? இதுக்கு தான் இந்த வாத்தியாரா இருக்கிறவங்கள பேச கூப்பிடவே கூடாது. வந்து பேசிட்டு போகாம நம்மளை கேள்வி கேட்டுக்கிறான் பாரு நினச்சிருக்காங்க. சில பேர் நினைக்கிறாங்க கொஞ்ச நேரம் அமைதியாரு, அவரே சொல்லிட மாட்டாரு, அவருக்கும் டைம் ஆகலையா ஊருக்கு போகணுன்னு. ஏமா ஆசிரியர் தான் டி ராதாகிருஷ்ணன் பிறந்த நாளை ஏன் ஆசிரியர் தினமா கொண்டாடுறாங்க? எனக்கு ராத்திரி பதினோரு மணிக்கு தான் ட்ரெயின், அதனால் நீங்கள் சொல்கிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன்.
ஆ ஆ ஐயா நன்றி. அவர் ஒரு ஒரு செய்தி சொன்னார், ஆசிரியர் பணி மாண்புடையது, நீங்க என் பிறந்த நாளை கொண்டாடணும்னு சொன்னா டீச்சரா டீச்சர்ஸ் டேவா அதை கொண்டாடுங்கன்னு அவர் சொன்னாருங்கிறது ஒரு ஆஸ்பெக்ட். இன்னொரு ஆஸ்பெக்ட், டீச்சரா இருந்த அவரு சாதாரண டீச்சர்னு அப்படிங்கிற நிலைமையில இருந்து இந்திய நாட்டின் முதல் குடிமகன் என்கிற நிலைக்கு உயர்ந்த பதவிக்கு போனார். இது ரெண்டாவது ஆஸ்பெக்ட். இதனாலெல்லாம் டீச்சர்ஸ் டே கொண்டாடல. எதனால தெரியுமா? ஜனாதிபதி ஆன பிறகு எல்லாரும் போய் அவர்கிட்ட பேட்டி கேட்டான், நீங்க ஜனாதிபதி ஆயிட்டீங்க, are you happy now, you are the first man of the India, நீங்க தான் இந்த நாட்டினுடைய இதுக்கு மேல பதவியே கிடையாது, உயர்ந்த பதவிக்கு வந்துட்டீங்க, நீங்க சந்தோஷமா அப்படின்னு கேட்டப்போ ராதாகிருஷ்ணன் சொன்னார், அந்த பதவியை விட ஆசிரியர் பதவியை தான் நான் அதிகம் மதிக்கிறேன், அதுதான் எனக்கு மகிழ்ச்சின்னு சொன்னார். அப்ப இங்க உட்கார்ந்து இருக்கிற அத்தனை பேரும் ஒரு ஜனாதிபதி, நீ தான் சொல்ற, வேற எவனும் ஒத்துக்க மாட்டான் அப்படின்னு அவங்க மனசுக்குள்ள நினைச்சிருப்பான். ஜனாதிபதி நிலைக்கு உயர்ந்த ஒரு ஆசிரியர் அப்படிங்கிறதுனால தான் டீச்சர்ஸ் டேவை கொண்டாடுறோம். எனக்கு அன்பான ஆசிரியர் பெருமக்களே, இங்க இருக்கிற மாணவர்களே, பெற்றோர்களே, நீங்க யோசித்து பாருங்க. கருவறை வகுப்பறை அடிக்கடி சொல்றான், ஒவ்வொரு டீச்சர்ஸ் டேக்கும் சொல்வான், உலகத்திலேயே சிறந்த இடம் ரெண்டு, ஒன்னு கருவறை, இன்னொன்னு வகுப்பறை. ஒரு பையன் கேட்டான், சார் எப்படி சார் அது ரெண்டுத்தையும் கருவர் வகுப்பறையிலையாவது டியூப் லைட்லாம் போட்டுக்கிறீங்க, கருவறை ஒரு இருட்டா இருக்குமே சார், அது உள்ள நாங்க என்ன பண்றதுனே தெரியாது சார், இது ரெண்டுத்தையும் ஒப்புமைப்படுத்துறது சரியா? ஏன்னா இன்னைக்கு இருக்கிற பையன்லாம் பயங்கரமா கேள்வி கேட்பான். இந்த மாதிரியான பசங்களுக்கு டீச் பண்றதுக்குன்னு ஒரு தனி டெக்னிக் தேவை. யோசித்து பாருங்களேன், கருவறை அம்மா வயிற்றுல இருக்கு, வகுப்பறை கிளாஸ் ரூம், இது ரெண்டுத்தையும் ஒப்புமைப்படுத்தி சொல்றாங்களே, இது சரியா? ஒண்ணு இப்படி வச்சுக்கலாம், ரெண்டும் பாதுகாப்பான இடம். நம்ம வயிற்றுல அம்மா வயிற்றுல இருக்கும்போது பாதுகாப்பா இருக்கிறோம், வகுப்பறையிலும் பாதுகாப்பா இருக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த வகுப்பறையிலே வெட்டுறான் குத்துறான், அதனால பாதுகாப்புன்றத சொல்ல முடியாது. அப்ப எதைக்காக ரெண்டும் ஒத்து சொன்னா, சார் இங்கேயாவது லைட் எல்லாம் இருக்கு, இங்கேயாவது உள்ள போகலாம் வெளியே வரலாம், இங்க பத்து மாசம் வெளியே வர முடியாது, உள்ளே தானே இருக்கணும். அப்ப கருவறைன்னு ஏன் சார் சொல்றீங்கன்னா, ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இரண்டும். இந்த கருவறைக்குள் நீ இருக்கும்போது உனக்கான உணவை, உனக்கான சுவாசத்தை, உனக்கான பாதுகாப்பை உன் தாய் பார்த்துக் கொள்கிறார். அதே போல வகுப்பறையில் இருக்கும்போது உனக்கான எல்லா விஷயத்தையும் உன் ஆசிரியர் பார்த்துக் கொள்கிறார். எனவே கருவறையும் வகுப்பறையும் ஒன்று. இதை ஒண்ணு காரணத்துக்காக தான் இது ரெண்டு ஒண்ணு, மற்ற எதுக்கும் ஒண்ணும் இல்லை இல்லையா? நான் வயிற்றுல இருக்கும்போது எங்க அம்மா ஒரு பிரெக்னென்ட் ஆன லேடி என்ன சொல்லுவாங்க, மெதுவா நட. யாருக்காக? உள்ள இருக்கிற குழந்தைக்காக. கண்டதை தின்னாத, உள்ள இருக்கிற குழந்தைக்காக. உள்ள இருக்கிற குழந்தைக்காக தன்னை பாதுகாத்துக் கொள்ளுகிறாளே. கோயில்ல போனா கருவறைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அங்கதான் யார் இருப்பா? கடவுள் இருப்பார். கோயிலிலே கருவறை, கடவுள் இருக்கிற இடத்திற்கு கருவறை என்று பெயர். நாம் அம்மாவை ஏன் தெய்வம் சொல்றோம்? அம்மா வயிற்று தன் உடம்புக்குள்ளேயே அந்த கருவறை சுமக்கிறாள், எனவே அவளை தெய்வம் என்று சொல்லுகிறோம். கல்விக்கு கடவுள் யாரு? கல்வி கடவுள் யாரு? மத்த கட சரஸ்வதி. மத்த கடவுளுக்கெல்லாம் இல்லாத ஒரு அடையாளம் கல்வி கடவுளுக்கு மட்டும் உண்டு. கையில என்ன வச்சிருப்பாங்க? வீணை வச்சிருப்பாங்க. ஏன் வச்சிருப்பாங்க யோசித்து பாருங்க. மத்த கடவுளுக்கெல்லாம் எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டும் கையில கொடுக்காம சரஸ்வதிக்கு மட்டும் கையில ஒரு வீணை கொடுத்துருக்காங்க. ஏன் தெரியுமா? வீணைக்கு ஒரு வித்தியாசமான குணம். வீணை வாசிக்கணும்னா முதல்ல என்ன பண்ணணும்? அந்த வீணை எடுத்து மடியில் அப்படி குழந்தை மாதிரி வைக்கணும். ஒரு விரல் என்ன பண்ணணும்? இந்த இந்த நரம்பை அழுத்தணும். இன்னொரு விரல் என்ன பண்ணணும்? இப்படி இப்படி பண்ணணும், தட்டி கொடுக்கணும். இந்த நரம்பை ரொம்ப முறுக்கிடவும் கூடாது, முறுக்குனா அருந்துரும். லூசா விட்டுட்டா மியூசிக் வராது. இதனாலதான் இதுதான் வீணைக்கு இருக்கக்கூடிய சிறப்பு. ஏன் தெரியுமா? சரஸ்வ கல்வி கடலாகிய சரஸ்வதியின் மடியிலே போய் வீணையை வச்சிருக்கிறான். ஒரு ஆசிரியர் வீணையை ஏந்துவது போல தன் மாணவர்களை ஏந்த வேண்டும். ஒண்ணு, ரொம்ப முறுக்கிடவும் கூடாது, ரொம்ப லூசா விட்டுறவும் கூடாது, வீணை மியூசிக் வராது. ரொம்ப திட்டவும் கூடாது, ரொம்ப செல்லம் கொடுத்துடக்கூடாது, பையன் கெட்டு போயிடுவான். ஒரு விரல் இப்படி அழுத்தி கொண்டே இருக்கும், ஒரு விரல் தட்டி கொண்டே இருக்கும். ஒரு சமயம் அவனை நான் திட்டிக்கிட்டே இருப்பேன், இன்னொரு பையன் அவனுடைய வெற்றியை பாராட்டிக்கிட்டே இருப்பேன். இதான் வீணையினுடைய சிறப்பு. எனவேதான் கல்வி கடவுள் கையில வீணையை கொடுத்திருக்கான். இப்படி ஆசிரியருடைய பெருமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். யோசித்து பாருங்கள், இந்த விழா ஏன் எடுக்கப்படுகிறது என்று நீங்கள் யோசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், இன்னைக்கு ஒரு பரபரப்பான உலகத்துல நம்ம வாழ்றோம் இல்ல? எதையும் உட்கார்ந்து யோசிக்கிறதுக்கு நேரம் இல்லை. மெட்ராஸில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, மெட்ராஸில் இல்லை, எல்லா ஊர்லேயும் காலையில் எட்டு மணிக்கு யார் வீட்டுக்குள்ளே போங்க, வீட்டுக்குள்ளேயே ஓடிக்கிட்டே இருப்பான். இல்லை வீட்டுக்குள்ளேயே ஓடுவான் அவ்வளோ. அதுவும் அந்த வீட்டில் ஸ்கூலுக்கு போகிற ஒரு குழந்தை இருந்துச்சுன்னு வச்சுங்க, அவ்வளோதான். நீங்கள் ஷூவை காணும், சாக்ஸை காணும், டையை காணும், அதை காணும், இதை காணும். சில தாய்மாருங்க குழந்தைக்கு சோறு விடுறத பார்த்தா நீ ஜென்மத்துக்கு சாப்பிட மாட்டேன் அப்படி போட்டு தின்னு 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 ஆட்டோக்காரன் வந்துட்டான் தின்னுன்னு ஆட்டோ வரைக்கும் துரத்திக்கிட்டே போய் ஊட்டி, ஒரு நாள் ஒரு அம்மா அவசரத்தில் ஆட்டோக்காரனுக்கு ஊட்டிருச்சு. அவன் சாப்பிட்டுட்டு நாளைக்கு வரட்டான்ட்டு போகிறான். அந்த டையை போட்டு இப்படி இறுக்கி கட்டி அந்த குழந்தைய கொண்டு போய் ஆட்டோக்குள்ளே திணிச்சு அந்த ஆட்டோ கொண்டு போய் அப்படியே ஸ்கூலுக்குள்ளே கொட்டி அங்கே ஒரு மிஸ்ஸுக்கு உள்ள நுழைஞ்சோடனே கீப் குவைட் அப்படின்னும். குழந்தைங்க பேசணும்னு தான் நம்ம ஸ்கூலுக்கே அனுப்புகிறோம். அதனால தான் மூன்றரை மணிக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா ஸ்கூல் வாசலும் நின்று பாருங்க, பெல் அடிச்ச உடனே எல்லா பெல்லும் தீ பிடிச்ச வீட்டுக்குள்ளேருந்து தப்பிச்சோடி மாதிரி ஓடிடுவான். வந்துரு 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 வந்துரு. எவனாவது நின்று நிதானமா வந்து பார்த்துருக்கீங்களா? அதே காலையில் ஸ்கூலுக்குள்ளே போகும்போது சாவுட்டுக்குள்ளே போகிற மாதிரி போவோம். அப்படி பிடிக்கல, எதுவும் அது மாதிரி நடக்க மாட்டேது. இப்போ இந்த ட்ரெடிஷன் தெரிஞ்சுக்கணும். சரி, நம்ம ஊர்ல கல்யாணம் கல்யாணம் மாதிரி நடக்குதா சார் இப்பெல்லாம்? அந்த காலத்தில் உங்களுக்கு பெரியவங்களுக்குலாம் தெரியும், யாராவது கல்யாணத்துக்கு நோட்டீஸ் வச்சு கூப்பிட்டா யார் நோட்டீஸ் வச்சு கூப்பிட்டாங்களோ அவன் மண்டபத்து வாசல் நிற்பான், நின்று வாங்க வாங்க கூப்பிடுவாங்களே. இப்போ அதுக்கு ஒரு பொம்மை வச்சிருக்கான், வந்தா வாங்க வராட்டி போங்க.
பன்னீர் தெளிக்கிறதுக்கு நம்ம ஆளுக்கு நேரம் இல்லை. அதுக்கு ஒரு மிஷின் கண்டுபிடிச்சிட்டா இப்போ தெரியுமா உங்களுக்கு? உஷ்ஷுன்னு பன்னீர் தெளிச்சுனே இருக்குது பாருங்களா. எங்க ஊருக்கார ஒருத்தன் ஃபேன் நினச்சி அது முன்னால் போய் நின்னு மொத்த பன்னீர் வாரி கட்டி தொப்பாட்டே வந்து நிற்கிறான். என்ன மாப்பிளான்ற ஃபேன் நினச்சி போய் நின்னா எல்லா பன்னீரும் ஏன் மேல அடிச்சுன்றான். சோறு இப்போ கல்யாணத்தில் உட்கார வச்சு சோறு போடுறது இல்லை. அது பேர் என்ன? என்னது? என்ன பஃபே பிச்சை எடுக்கிறேன்னு சொல்லுங்க. தட்டை தூக்கிட்டு சோறு வேணா அது பிச்சை எடுக்கிறது தானே. சோறு அங்கே போடுறாங்க போ, குழம்பு இங்கே ஊத்துறாங்க போனா எல்லா தட்டை தூக்கிட்டு போகிறான். ராத்திரியில் போடுறதுனால ரா பிச்சை வேணா வச்சுக்கலாம். உட்கார வச்சு சோறு போட்டாலும் அதில் இன்னொரு பிரச்சனை தெரியுமா உங்களுக்கு? நம்ம உட்காரும் போது பின்னால் நாலு பேர் லைன்ல நின்னுக்கிறோம். நின்று இன்னொருத்தன் ஃபோன் பண்ணா முடிச்சிட்டாரு முடிச்சிட்டாரு முடிக்க போறாரு வா வாண்ணா நான் எப்படி சாப்பிடுறது? இந்த கேட்டரிங் காரட்டை விட்றான் பார்த்தீங்களா, அவன் ஒரு அக்க போடுவான், அப்படியே பேப்பரை விட்டுறான் பார்த்துருக்கீங்களா? அப்படி உருட்டு அப்படி கிழிப்பான், அது மேலே இலை போட்டு சாப்பிடுவோம். ஒரு கல்யாணத்துக்கு நெசம் போலவே போயிருக்கேன். அப்படியே பேப்பரை உருட்டி இலை போட்டு நல்லா சாப்பிட்டு போது ரெண்டு சின்ன குழந்தைங்க வந்து அந்த பேப்பரை அப்படியே இழுத்துச்சு, இலை அப்படியே போயிடுச்சு. திருப்பி இழு இழு அப்படின்னு இழுத்து சாப்பிட்டோம். எனக்கு இன்னி வரைக்கும் டவுட்டு, போன இலை தான் திருப்பி வந்துச்சா இல்லை போனது ஒன்று வந்தது ஒன்றான்னு தெரியாது. திருட்டு வந்தாச்சு. இப்போ விக்டர் சார் பார்க்குறாரு, என்னடா இது, இவரை வந்து நம்ம ஆசிரியர் தினத்துக்கு பாராட்டு விழா தானே கூப்பிட்டோம், இவர் அதை விட்டுட்டு இவர் கல்யாணத்துக்கு போன கதையெல்லாம் சொல்லுங்கிறாரு அப்படின்னு நெஞ்சில் கையை வச்சுட்டு பாருப்போம். ஏன்னா அவர் தானே கூப்பிட்டுருக்காரு. அவருக்கு எதுக்கு தெரியுமா அதெல்லாம் சொல்றது? எல்லாம் புரிஞ்சுங்க. இதான் இதுதான் ஒரு டீச்சிங், ஒரு ஸ்பீச் டெக்னிக்குங்கிறது. முதல்ல இந்த அவையில ஒரு இறுக்கம் இருக்கும், என்ன பேசிட போறாங்க, அந்த இறுக்கத்தை உடைக்கணும். அதுக்கு வந்து ஆங்கிலத்தில் என்ன பேரு? ஐஸ் பிரேக்கிங்னு பேர். பாடம் நடத்தும் போது கூட நம்ம அதான் செய்வோம். போனோன்னு பாடம் நடத்த மாட்டோம். முதல்ல அந்த கிளாஸ் ரூம்னுடைய இறுக்கத்தை உடைக்கணும். சில பேர் கோபமாக வந்திருப்பான், ஒரு நாள் லீவ் வீட்டில் இருக்கலாம்னா வர சொல்லிட்டாங்க. சில டீச்சருங்களும் இப்படி வந்திருப்பாங்க, இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவு, அங்கே போகலாம்னு நினச்சேன், இங்கே டியூட்டி போட்டு இங்கே வர சொல்லிட்டாங்க. அவ்வளோ கோபமாக இன்னும் பெருசாக சொல்லிட்டு போறாரு, போன வருஷம் தான் அவர் சொன்னார், இந்த வருஷம் ஏதாவது சொல் அப்படின்னு இறுக்கமாக உட்காந்துருப்பாங்க. இன்னும் நான் சிரிச்சிருவேனா அப்படின்னு சிரிக்க மாட்டேன்னு சில பேர் வந்திருப்பான். முதல்ல இந்த அவையினுடைய இறுக்கத்தெல்லாம் உடைச்சாதான் நம்ம என்ன பேசுறோன்றது கேட்கும். இதுதான் ஒரு பேச்சாளனுக்குரிய அடிப்படை தகுதி. இந்த அவை முதல்ல சரி இவர் என்னவோ சொல்ல போறார். கல்வினா என்ன யோசித்து பாருங்க. கல்வினா என்ன? ஆயிரம் டெஃபினிஷன் உங்களுக்கு தெரியும். இங்க உட்காந்துருக்க ஒவ்வொரு டீச்சரும் ஆயிரம் டெஃபினிஷன் சொல்லுவாங்க எஜுகேஷன்னா என்னன்னு. நான் இன்னைக்கு ஒன்று சொல்றேன். கல்வினா என்ன தெரியுமா? மூணு எழுத்து, கா இல் வி. மூணு எழுத்து இருக்கா? கல்வி மூணு எழுத்து, கா இல் வி. இந்த மூணு எழுத்தை மாத்தி மாத்தி போட்டு மூணு வார்த்தை உருவாக்கலாம். கல், கவி, வில். இல்லையா? கல்வி எத்தனை எழுத்து? கா இல் வி, மூணு எழுத்து. இந்த மூணு எழுத்தை மாத்தி மாத்தி போட்டு எத்தனை வார்த்தை உருவாக்கலாம்? மூணு வார்த்தை. என்னென்ன வார்த்தை? கல், கவி, வில். கல்வினா என்ன தெரியுமா? ஆரம்ப கல்வி கல்லுல கல்லுல எழுத்து மாதிரி இருக்கணும், கல். உயர்நிலை கல்வி கவிதை மாதிரி இருக்கணும், நீ என்ஜாய் பண்ணும், நீ பார்ட்டிசிபேட் பண்ணணும். மேல்நிலை கல்வி வில்லு மாதிரி இருக்கணும், நீ எங்க போய் சேர்க்கணுமோ உன்னை அங்கே சேர்க்கணும். அதுக்கு பேர் தான் கல்வி.
அதனால யோசித்து பாருங்க, இன்னைக்கு இத ஒரு கம்யூனிகேஷன், அந்த பிள்ளை சொல்லுச்சுல, ஆன்லைன் கிளாஸஸ்லாம் வந்ததுக்கு பிறகு ஆசிரியருக்கும் மாணவர்களுக்குமான புனிதமான புரிதல் தொலைந்து, அந்த வரியை நான் அபாரமா ரசிச்சேன். கம்யூனிகேஷன்ல ரொம்ப தெளிவு. வகுப்பறையில் நாங்க ஆஸ்பத்திரியில் இருக்கிறவன் பேஷண்ட்டோட பழகுறான், they are dealing with patients. ஃபேக்டரியில் இருக்கிறவன் they are dealing with machines, இல்லையா? ஆஃபீஸில் இருக்கிறவன் they are dealing with files. ஆனால் பள்ளிக்கூடத்தில் இருக்கிற ஒரு ஆசிரியர் தான் ரத்தமும் சதையுமான மாணவர்களோடு தினமும் பழகிற வாய்ப்பை பெற்றிருக்கிறார். அப்ப நான் நான் என்ன சொல்ல வரேங்கிறத இந்த அவை புரிஞ்சுக்கணுங்கிறதுல நான் ரொம்ப கவனமா இருக்கணும் இல்லையா? ஏன்னா சில பேர் ஒரு மெட்ராஸில் ஒரு இடத்துல எழுதி போட்டுக்கிறான், உங்களுக்கு எழுத படிக்க தெரியாதா, எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள் சொல்லி தருகிறோம். பாதி பேர் தான் சிரிக்கிறான், பாதி பேர் அமைதியாக இருக்கான். ஏன்னா கரெக்ட் மாதிரியே தெரியுது. உங்களுக்கு எழுத படிக்க தெரியாதா, எங்களுக்கு எழுதி அனுப்பு. அவனுக்கு தான் எழுத படிக்க தெரியாது, எப்படி எழுதி அனுப்புவான்? இதாவது பரவாயில்ல, இன்னொரு இடத்துல எழுதி போட்டுக்கிறான், அபாயம். என்னது அபாயம்னு தெரியும் நமக்கு, டேஞ்சர். அது கீழே எச்சரிக்கை, எச்சரிக்கை இதான் அபாயம்னு போட்டாலும் மத பக்கம் போட்டோம், எச்சரிக்கைன்னு போட்டுக்கிறான். அது கீழே எழுதிக்கிறான், ஆயிரம் வாட்ஸ் மின்சாரம் பாய்கிறது. என்னது? ஆயிரம் வாட்ஸ் மின்சாரம் பாய்கிறது. அபாயம் டேட்டான், எச்சரிக்கை டேட்டா, டீட்டெயில் எழுதிட்டான். என்ன டீட்டெயில்? ஆயிரம் வாட்ஸ் மின்சாரம் பாய்கிறது. அது கீழே எழுதிக்கிறான், தொடாதே. அத்தை போய் நான் ஏன் தொட போறேன்? நீ தான் அபாயம்னு போட்ட, எச்சரிக்கைன்னு வேற போட்ட, ஆயிரம் வாட்ஸ் மின்சாரம் பாயுதுன்னு வேற போட்ட, அது கீழே தொடாதே. அது கீழே இன்னொன்று எழுதிக்கிறான், தொட்டால் செத்து விடுவீர்கள். ஏன்டா ஆயிரம் வாட்ஸ் மின்சாரத்தை தொட்டா செத்துருவோம் நமக்கு தெரியாது? அது கீழே இன்னொன்று எழுதிக்கிறான், அதான் ரொம்ப சூப்பர், மீறினால் தண்டிக்கப்படுவீர்கள். அவன் தான் செத்து போடுவானே, நீ எவனை தண்டிக்க போற? அப்போ கம்யூனிகேஷன் is more important. யோசித்து பாருங்கள், ஒரு ஆசிரியர் பணி என்பது என்ன? ரெண்டு பெருமை இந்தியாவுக்கு உண்டு. டீச்சரா இருந்து ஒருத்தர் பிரசிடென்ட் ஆனாரு. பிரசிடென்ட் வேலை முடிஞ்ச உடனே திருப்பி நான் வாத்தியார் வேலைக்கே போறேன்னு ஒருத்தர் வந்தார். யாரு? அப்துல் கலாம். நீங்க யோசித்து பாருங்க, அப்துல் கலாம் உருவானதுக்கு எது தெரியுமா காரணம்? அவருடைய அறிவு இல்லை, அவருடைய படிப்பு இல்லை, அவருடைய விஞ்ஞான ஆர்வம் இல்லை, அவரே எழுதியிருக்காரு. இன்னைக்கு சொல்றேன், எல்லா டீச்சருடைய பணி எவ்வளவு சிறப்பானதுங்கிறத புரிஞ்சுக்கோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து எழுதி வச்சுக்கோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ஐம்பத்தி மூணு வரைக்கும் திருச்சி சென்ட் ஜோசப் காலேஜில் அப்துல் கலாம் பிசிக்ஸ் படிச்சார். நம்ம எல்லாருக்கும் தெரியும். பிசிக்ஸ் வந்து சேரும்போது தான் ஜனாதிபதி ஆக போறோம், ஏரோநாட்டிக் இன்ஜினியர் ஆக போறோம், மெட்ராஸில் எம்ஐடின்னு ஒன்று இருக்குது, அதில் சேர போறோம்னு எதுவும் அவருக்கு தெரியாது. ராமநாதபுரத்தில் பிளஸ் டூ முடிக்கிறாரு, ஸ்கூல் ஃபைனல் முடிக்கிறாரு. சுத்து வட்டாரத்தில் எந்த ஸ்கூல் நல்ல ஸ்கூல்னு விசாரிக்கிறாரு. திருச்சி சென்ட் ஜோசப் காலேஜ்னு சொல்றாங்க. நேராக அங்கே வந்து சேர்ந்துட்டார்.
சாதாரண ஸ்டூடெண்டா நாலாவது ரூபா அஞ்சாவது ரூபா உட்காந்துக்கிறார். அப்ப அவருக்கு ஒரு physics professor doctor reverend Vins Chinnadurai அப்படிங்கிறவர் அவரை பார்க்கிறாரு. இந்த பையன்கிட்ட ஏதோ ஆற்றல் இருக்கேன்ட்டு அப்போதுல இருந்து அவனை மோட்டிவேட் பண்ணி மோட்டிவேட் பண்ணி முன் வரிசையில் உட்கார வச்சு பாடம் நடத்தி, எப்பா நீ பிசிக்ஸ்ல இப்படி வரலான்னு எம்ஐடின்னு ஒரு படிப்பு இருக்கு, எம்ஐடின்னு ஒரு காலேஜ் சென்னையில் இருக்கு, அதுல ஏரோநாட்டிக் ஒரு இன்ஜினியர் இருக்கு, அதெல்லாம் படிக்கணும் படிக்கணும்னு சொல்லிக்கிட்டே வர்றார். மூணு வருஷம் பிஎஸ்சி முடிச்சிட்டார். முடிச்சு ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்லாம் வாங்கியாச்சு. வாங்கிட்டு அந்த ப்ரொஃபஸர்கிட்ட சொல்ல அப்துல் கலாம் போறார், ஐயா காலேஜ் முடிஞ்சிருச்சு நான் போறேன். அப்ப அந்த ப்ரொஃபஸர், இது இது அவருடைய புத்தகத்தில் இருக்கு. உடனே அவர் கேட்குறாரு, நான் ஒரு மெட்ராஸில் எம்ஐடின்னு ஒன்று சொன்னேன், ஏரோநாட்டிக் இன்ஜினியர் விசாரிச்சியா? டிகிரிலாம் வாங்கிட்டு நான் போய் விசாரிக்கிறேயா. இப்போ என் ஜீப்பு திருச்சிக்கு தான் போகுது, ஏறு. மெட்ராஸுக்கு தான் போகுது, ஏறு. உடனே அப்துல் கலாம், இல்லைங்க அடுத்த வாரம் வரேன் நாளைக்கு வரேன்னு சொல்லியிருந்தா இன்னைக்கு நமக்கு அப்துல் கலாம் இல்லை, என் ஜீப்பு மெட்ராஸுக்கு தான் போகுது ஏறுன்ட்டார். ஏறிட்டாங்க. யாரு? அப்துல் கலாமும் அந்த ஃபாதர் சின்னதுரையும். என் அன்பு மாணவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, இந்த இடத்தெல்லாம் நிறுத்தி சொல்லுகிறேன். அப்துல் கலாம் எழுதிய அதே வரிகளை சொல்லுகிறேன். அப்துல் கலாம் எழுதுகிறார், திருச்சியிலிருந்து அந்த ஜீப் புறப்பட்டு சென்னை வருவதற்கு ஆறு மணி நேரமானது. அந்த ஆறு மணி நேரமும் என் ஃபாதர் சின்னதுரை, என் ப்ரொஃபசர் சின்னதுரை என்னிடத்தில் பேசிய பேச்சினால்தான் நான் அப்துல் கலாமாக உயர்ந்தேன். அந்த ஆறு மணி நேர பேச்சு தான் அப்துல் கலாமை உருவாக்கியது. அப்போ டீச்சர்ஸ்ங்கிறவங்க சாதாரணமானவர்கள் அல்ல. யோசித்து பாருங்கள், பல விதமான இன்னைக்கு டீச்சர்ஸை கிண்டல் பண்றவன் நிறைய பேர் இருக்கான், டீச்சர்ஸை வந்து வித்தியாசமா பார்க்கிறவன் நிறைய பேர் இருக்கான். தன்னை புரிந்து கொள்ளுகிற ஆற்றல் நீங்க ஒன்னு ஒன்னுத்தையும் ஏன் சரி, இப்போ இங்க உட்காந்துருக்கீங்களா, இங்கிலீஷு, தமிழ், மேக்ஸ், சோசியல் எல்லா பாடமும் படிக்கிறீங்க. ஒவ்வொரு பாடம் படிப்பதற்கு ஒரு வாழ்வியல் பயன்பாடு இருக்கா இல்லையா? இப்போ ஒரு கடைக்கு போய் பத்து ரூபா கொடுத்து ஒரு பொருள் வாங்கிறேன், அந்த பொருளோட விலை அஞ்சு ரூபாய், மிச்சம் எவ்வளவு வாங்கணும்? இது தெரியணும்னா என்ன படிச்சிருக்கணும்? அப்ப மேக்ஸ் படிக்கிறது ஒரு வாழ்வியல் பயன்பாடு இருக்கு. ஹீரோ கையோட போய் சுவிட்ச் போட்டா ஷாக் அடிக்கும், இது தெரியணும்னா என்ன படிச்சிருக்கணும்? அப்ப சயின்ஸ் படிக்கிறது ஒரு வாழ்வியல் பயன்பாடு இருக்கு. மே மாசத்துல வெயில் அடிக்கும், டிசம்பர் மாசத்துல மழை பெய்யும், இது தெரியணும்னா என்ன படிச்சிருக்கணும்? அப்ப சோசியல் சயின்ஸ் படிக்கிறதுல ஒரு வாழ்வியல் பயன்பாடு இருக்கு. ஒரு இன்டர்வியூ போற, what is your name, my name is Govindasamy குப்சாமின்னு சொல்லணும், இதுக்கு என்ன படிச்சிருக்கணும்? அப்ப இங்கிலீஷ் படிக்கிறதுல ஒரு வாழ்வியல் பயன்பாடு இருக்கு. தமிழ் படிக்கிறதுனால என்ன பயன் இருக்கு? இதைத்தான் சார் பத்து வருஷமா கேட்கிறோம், ஒருத்தனும் சொல்ல மாட்டான். தெரியணும்ல? எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு சொல்லுகிறேன், மற்ற பாடங்கள் எல்லாம் பிழைக்க சொல்லிக் கொடுக்கிற பாடம், தமிழ்தான் வாழ சொல்லிக் கொடுக்கிற பாடம்.
கதங்காத்துக் கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும்.
கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும்.
கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்துக் காத்திருக்குமா.